எத்தனை நாள் எடுக்கும்?
டேஸ் ஆகிடும் சார்.
இல்ல, ஒரு நாளைக்கு எவ்வளோ மீட்டர் இது? நீங்க ஒரு நாளைக்கு 100 மீட்டர் போடுவீங்க நீங்களா?
சார், ஆக்சுவலாக 100 மீட்டர் போடும் சார்.
அப்போ ஒரு நீங்க வந்து 100 மீட்டர் போட 150 மீட்டர் 200 மீட்டர் ஒரு நாளைக்கு எப்படி வந்து Tamil Nadu நீங்க 400 மீட்டர் முடிக்கல, ஒரு போயிடலாம் சார். Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. Saturday இன்னைக்கு நீங்க 400 மீட்டர் நீங்க முடிச்சிருக்கணும் நேரம். 400 மீட்டர்ல நீங்க வந்து 150 மீட்டர் கூட முடிக்கல.
சார், 200 மீட்டர் 200 தாண்டி
இதெல்லாம் விடுங்கப்பா. வெனஸ்டேக்குள்ள இந்த இதுக்கெல்லாம் டைல்ஸ் வாங்கிட்டீங்களா?
சார், அது சைமல்டேனியஸாக பண்ணியிருக்கோம் சார். அதெல்லாம் வாங்கிட்டோம்.
ஸ்டேஜை வந்து பிரிச்சுக்கோங்க. ஸ்டேஜ் ஸ்டேஜாக பிரிச்சுட்டு அந்த ஸ்டேஜை கம்ப்ளீட் லைன் போடுங்க. இந்த தேதியில இன்னைக்கு ஒரு நாள்ல நான் இவ்வளோ இந்த ஸ்டேஜ்ல இவ்வளோ கம்ப்ளீட் பண்ணணும். ரெண்டாவது நாள் இந்த ஸ்டேஜ்ல இந்த இவ்வளோ கம்ப்ளீட் பண்ணணும். மூணாவது நாள் இந்த ஸ்டேஜை முடிச்சிடணும். அடுத்த ஸ்டேஜ் நமக்கு 3 ஸ்டேஜுங்க. செக்ரட்டேரியட்ல இருந்து கிருஷ்ணாலாஜிக்கு ஒரு ஸ்டேஜ், 3 ஸ்டேஜாக பிரிச்சுக்கோங்க. அது முனிசிபாலிட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஈபிஆர் இருந்தாலும் சரி, ஹைவேஸாக இருந்தாலும் சரி, இந்த 3 ஸ்டேஜையும் பிரிச்சுட்டு 3 ஸ்டேஜ்லயே மைக்ரோ லெவலில் பிளான் பண்ணுங்க.
சாரி சாரி.
இந்த ஸ்டேஜ்ல இந்த பகுதி இன்னைக்கு முடிக்கணும், இந்த பகுதி இதை முடிக்கணும் அப்படின்னு. கிருஷ்ணாலாஜி வரைக்கும் நீங்க தாங்க தப்பு பண்றீங்க. நீங்க இவங்க உங்களெல்லாம் இவங்களெல்லாம் நீங்க பார்க்காமே விட்டுட்டு இருக்கீங்க. இது போட்டு பிரோஜனம் இல்லாம போயிருதுப்பா. இந்த நடப்பாதை சுப்பி நடப்பாதை தான். இல்ல ஹைவேஸ்ல நீங்க வந்து நீங்க சுதாரிப்பு இல்லைன்னா நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நடப்பாதை எடுத்துருங்க, நீங்க போடாதீங்க. நடப்பாதையே நடப்பாதையா வைங்க. எல்லா இதுல நீ இதுல அந்த மார்க் பண்ண ஒயிட் மார்க் பண்ண இடத்துல வச்சு போறீங்க. வச்சிருங்க வச்சிருங்க. இதுல ஏதாவது இஷ்யூ இருக்கா உங்களுக்கு?
யோகண்ணா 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 அண்ணா ஒரே ஒரு போட்டோ.
ரெண்டு பேரிகேட் போடுற மாதிரி போட்டுட்டு நீங்க தள்ளிக்கோங்க. இங்க டிரான்ஸ்ஃபார்மர் எவ்வளவு ஸ்பீடா தானே வைக்கும் அந்த ஒயிட்ல போட்ட தவிரனா அந்த போல் ஒயிட்டை வந்து கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
இரு, போயிரு போயிரு.
ஏன்னா ரெண்டு ரோ போடுறதா இருந்தா டிரான்ஸ்ஃபார்மரை ஒட்டிட்டு போட முடியாது. நம்ம ஸ்டீல ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா ஒன்றும் கொஞ்சம் பிற்காலத்துல நமக்கு வந்து இங்க கோயிலை சுற்றி 2 ரோ போடுறதா இருக்குங்களேன். 2 ரோ போடுற மாதிரி இருந்தா, ஏன்னா இப்ப வந்து இந்த கோயில் பவுண்டரியவே சுற்றி தான் வரணும்.
பிளான் பண்ணாங்க
கிளியர் பண்ணிட்டு நம்ம சைடில் இந்த மாதிரி பண்ணி
ஓகே. இப்போ இந்த யூட்டிலிட்டிலாம் கீழே போகிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? இப்போ இந்த சைட்லாம் யூட்டிலிட்டி எல்லாம் அமைச்சர் வந்து இதெல்லாம் வந்து இந்த மாட வீதி கோயில் சுற்றி நம்ம வந்து இது வைக்கக்கூட யூஜியாக தான் இருக்கணும்னு சொன்னாங்கல்ல.
சார் ஆமாம் சார், இதில் எல்லாமே பாக்ஸ் போயிடுதுங்க இது எல்லாமே யூஜியாக தான்.
இப்போ இந்த பாக்ஸ் வந்துச்சுன்னா எல்லாமே யூஜி வந்துருமா?
எல்லாமே
இது எல்லாமே யூஜியாக.
இந்த சைடு இதுவும் யூஜி.
இந்த சைடும் வந்து இந்த சைடு தனியாக ரன் பண்ணி இந்த யூட்டிலிட்டி ஃபுல்லாகவே
இப்போ இதுக்கு ட்ரென்ச் எப்போ கட்டுவீங்க?
இப்போ இந்த காவா ஓரத்தில் ஒட்டியே நாங்கள்
இல்லைப்பா, நீங்கள் ட்ரென்ச்சு எப்போ கட்டுவீங்கன்னு டேட்டு சொல்லுங்கள். கோயிலுக்கு
சார், இந்த இதுக்கு நாங்கள் இன்னும் பிளான் பண்ணலைங்க சார். மாட வீதி மட்டும் தான் இப்போதைக்கு பிளான் பண்ணிருக்கோம்.
அப்போ நீங்கள் இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து வெறும் டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் தான் ஷிஃப்ட் பண்ணி வைப்பீங்க.
டிரான்ஸ்ஃபர் பண்ணி மாட வீதியை கிளியர் பண்ணிவிடுவோம் சார்.
இல்லைங்க சார், மாட வீதியிலேருந்து எல்லாமே எடுத்துடுறோம்
இல்லை, மாட வீதியை கிளியர் பண்ணி டிரான்ஸ்ஃபார்மர் இங்கே தூக்கி வைப்பீங்க.
ஆமாம்.
பட் அந்த டிரான்ஸ்ஃபார்மரோட கனெக்டிவிட்டி இந்த இதோட இதெல்லாம் யூஜி பண்ணுறதில்ல.
சார். இங்கேருந்து கேபிள் ஏற்றி இந்த ஏற்கனவே போயிட்டு ஓஎஸ்ல இருக்கும் சார். மாட வீதி வர்றது மட்டும் இதோ இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட ஃபீடிங் எல்லாமே வந்து இதோ இங்கிருந்து பண்ணிடுறோம் சார்.
இதெல்லாம் ஓஹெச்டியில் தான் இருக்கும், ஓவர் ஹெட்டில் தான் இருக்கும்.
உள் மாட வீதி.
உள்ள நடப்பாதையாகவே உபயோகப்படுத்தணும். அது யார் கிடையாது, நடப்பாதையாகவே உபயோகப்படுத்த சொல்லுங்கப்பா. நீங்கள் ஹைவேஸ் வந்து நம்ம போட்டது இங்கெல்லாம் நீங்கள் டைல்ஸ் போடுவீங்கல்ல, அப்போ இதெல்லாம் நடப்பாதையாக தானே கொண்டு வரணும்.
ஆமாம் சார், க்ளீன் பண்ணி இதை போடுறோம் சார்.
நீங்கள் இப்படி பண்ணோன்னா நம்ம என்ன பண்ணுறது? நம்ம அவர் இங்கே தூங்குறாருங்க. இங்கே நீங்கள் வேலை பண்ணுறதுக்கு தானே வந்திருக்கீங்க. நான் வந்து இப்போ செவ்வாய்க்கிழமையே உங்களுக்கு அந்த மேனுவலை ஸ்ட்ரென்தன் பண்ண சொல்லியிருக்கேன்.